உங்களுக்கு வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். அதேமாதிரி மனைவி வழி ஆதரவு இருக்கும். ஜென்ரலாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு களத்திர வழி ஆதரவுன்றது வந்து கொஞ்சம் குறைவு. ஆனால் இப்போது இந்த தை மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படின்னு எடுக்கும் பொழுது கோச்சாரப்படி உங்களுக்கு வந்து இந்த களத்திரத்தினுடைய ஆதரவு வந்து மிகுதியாக காணப்படுது. ஏன்னா வந்து இந்த குறுக்கு வழியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. இந்த இதில் போட்டால் அவ்வளோ வந்துடும், அதில் போட்டால் இவ்வளோ வந்துடும், ஏதோ சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தலையிடக்கூடாது. நேர்மையான வழியில் உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்கள் எவ்வளோ வேணுமென்னா சம்பாதிக்கலாம். அந்த காசு வந்து உங்களுக்கு பல மடங்காக பெருகி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2024 வரக்கூடிய முதல் தமிழ் மாதம், அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படின்றதையும், அதேமாதிரி இந்த தை மாதத்துடைய விசேஷங்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 7ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ல் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். மூல திரிகோண அமைப்பில் உங்களுக்கு ஏழரை சனின்னு சொன்னாலும் உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம்ன்றதுனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஏதோ ஒரு தெரியாத ஒரு தன்னம்பிக்கை வந்து உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த தை மாதத்துலேயும் சரி, இது வரக்கூடிய மாதங்கள்லேயும் சரி, ஏதோ ஒரு தன்னம்பிக்கை, எப்படியோ ஒரு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் நம்ம மீண்டு வருவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையில் வந்து இந்த கும்பராசிக்காரங்க இப்போ வந்து பயணம் செஞ்சிட்ருப்பீங்க. அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து குரு பகவான் தனகாரகன் லாபகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலும் அவர் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சினால் ஏதோ கணிசமான, அதாவது ஆஹா ஓஹோன்னு பொருளாதாரம் இல்லைன்னாலும் கணிசமான பொருளாதாரம், அதாவது எல்லா ஒரு தேவைகளும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம்ன்றது வந்து தாராளமாகவே இருக்கும். அதுவும் இந்த தை மாதத்தில் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12வது இடத்துல வந்து செவ்வாய் பகவான் உச்சமாகிறார் இந்த மாதத்தின் பிற்பாதியில். கூடவே 7ஆம் இடத்த அதிபதியும் சூரியனும் அங்கே வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல ஒரு ஆதரவு இருக்கும். அதேமாதிரி மனைவி வழி ஆதரவு இருக்கும். ஜென்ரலாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு களத்திர வழி ஆதரவுன்றது வந்து கொஞ்சம் குறைவு. ஆனால் இப்போது இந்த தை மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படின்னு எடுக்கும் பொழுது கோச்சாரப்படி உங்களுக்கு வந்து இந்த களத்திரத்தினுடைய ஆதரவு வந்து மிகுதியாக காணப்படுது. ஏன்னா வந்து கும்பத்துக்கும் சிம்மத்துக்குமே வந்து ஏழாம் பொருத்தம் அப்படின்னு பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு வந்து பேசுகிறப்பே நம்ம சொல்லுவோம், இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான ஏழாம் பொருத்தம் அப்படின்ட்டு. ஏழாம் பொருத்தம்னு சொல்லும்போது எந்த ராசி கட்டமாக எடுத்தாலுமே சரி, ஜோதிடத்தில் நீங்கள் 12 ராசியில் எந்த ராசி எடுத்தாலுமே அந்த ராசிக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து பகை கிரகமாக தான் இருக்கும். நீங்கள் மேஷ ராசியை எடுத்துக்கிட்டால் சுக்கிரன் வந்து துலா ராசி பகை, இதுமாதிரி துலாத்துக்கு செவ்வாய் பகை, மேஷராசி பகை. அதே மாதிரி மகரத்துக்கு சனிக்கு சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே பகை தான். ஸோ அதேமாதிரி கும்பத்துக்கு எடுத்துக்கிட்டால் சந்திரன். ஆனாலுமே வந்து அந்த பகையிலுமே ஒரு ஒற்றுமை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவம் தான் அந்த ராசி மண்டலத்திலே வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு அனுகூலம் இல்லைனாலும் இப்போ வந்து இந்த தை மாதத்தில் நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் அந்த கும்பராசிக்காரங்க 30 வயது கடந்தும் திருமணமாகாமல் இருக்கிறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து திருமணத்திற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த தை மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு திருமண அமைப்பு அப்படின்றது வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, நீங்கள் வந்து குடும்பத்தில் பேசுகிற பேச்சாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டாம் அதாவது தனம், வாக்கு, குடும்பம், கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்திலுமே நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். பிரம்மாண்டமாக பொருளாதாரம் வந்து நிறைய கிடைக்கும், இல்லை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நிறைய லாபம் எடுக்கலாம், அதாவது அளவுக்கு மிஞ்சின லாபம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது கடைசியில் கவுத்து விட்டுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து சனி பகவான்ன்றது வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர் வந்து தர்மஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குருவும் சனியும் வந்து தொடர்பு கொள்கிறாங்க. அதாவது குருவை வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவானை வந்து உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவான் வந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பார்வை செய்கிறார். அதனால் பார்த்திங்கன்னா தர்மத்தை மீறி சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து தண்டனைக்குரிய ஒரு நிலையில் கொண்டு போய் விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் இருக்கிறதையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி இந்த கும்பராசிக்காரங்க இழந்தும் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் இருக்கும். அதற்கான வழியும் வாய்ப்பும் இப்போ வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தனக்குள்ளே ஒரு வட்டத்தை வச்சுக்கிட்டு அதை மீறாமல் அதுக்குள்ளேயே இருப்பாங்க. ஒன்று அவங்க எப்போவுமே வந்து சொல்லுவாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே என்னதான் கஷ்டம் வந்தாலும் வெளியில் காமிச்சிக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டு கேஷுவலாக இருப்பாங்க. ஆனால் பார்க்குறவங்க சொல்லுவாங்க கும்பராசிக்காரங்களை, எப்படி நீங்கள் மட்டும் ஜாலியாகவே இருக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் ஜாலியாகவே இருக்க முடியுது அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லை அவங்க கொஞ்சம் க்ளோஸ் ரிலேட்டிவில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்க என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்காமல் அதையும் கடந்து போவோம் அப்படின்ற கூடிய அந்த ஒரு மனோநிலை வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு தீர்க்கமாகவே உண்டு. அதில் வந்து மாற்றமே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இதை எப்படியா சமாளித்து இதில் இருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுவோம் அப்படின்ட்டு தைரியமாக இறங்கக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க. சரி, இந்த தை மாதத்தில் பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் சிறப்பாகவே இருக்கும். அதற்காக வந்து குறுக்கு வழியில் வந்து நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஆபத்து இருக்குது. அதனால் வந்து ஏன்னா உங்கள் ராசியாதிபதி ராசியிலே இருக்கிறதுனால இந்த குறுக்கு வழியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. இந்த இதில் போட்டால் அவ்வளோ வந்துடும், அதில் போட்டால் இவ்வளோ வந்துடும், ஏதோ சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தலையிடக்கூடாது. நேர்மையான வழியில் உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்கள் எவ்வளோ வேணுமென்னா சம்பாதிக்கலாம். அந்த காசு வந்து உங்களுக்கு பல மடங்காக பெருகி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே வந்து சில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ரெண்டு பேருக்கும் வந்து அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒத்து போகாமல் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை டைமில் நீங்கள் வந்து துர்க்கையை வழிபாடு செய்கிறதும், இல்லை முடிஞ்சப்போ நீங்கள் துர்க்கைக்கு விளக்கேற்றுறது, இந்த துர்க்கையை வழிபாடு செய்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து உமாமகேஸ்வரர் அப்படியாவது பார்வதி பரமேஸ்வரன் ரெண்டு பேரையும் நீங்கள் வழிபாடு செய்கிறது, லக்ஷ்மி நாராயண விரதம், சத்யநாராயண பூஜை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபட்டுட்டு வர்றதுனால இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை, அதாவது அவங்க தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த மாதிரி பூஜை செய்கிறதுனாலையும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமையை வந்து அந்த தெய்வ அனுகிரகம் பண்ணுறது வந்து கட்டாயம் உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் 11லையும் 10லையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் புத்திரகாரகனான குருவோடைய பார்வையிலையும் அவர் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு மழலை செல்வம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் தகுந்த தாய்மார்கள் அவங்க வந்து தகுந்த எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் இருக்கிறதும் அந்த குழந்தைக்கும் அவங்களுக்கும் நலம் பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து இந்த கும்பராசிக்காரங்க கொஞ்ச நாள் நீங்கள் அதுக்கு முயற்சி செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கோச்சார சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் சாதக பலன் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு யோக தசா புக்திகள் போகுது, இல்லை நல்ல அனுகூலமான வெளிநாடு செல்லக்கூடிய அளவுக்கு அனுகூலமான தசாபுக்திகள் போகுது அப்படின்றப்ப வந்து நீங்கள் தாராளமாக வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலை முயற்சிகள் எல்லாமே நீங்கள் மேற்கொள்கிறது உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும்னு சொல்லலாம். மேலும் இந்த கும்பராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி விக்னங்களை நீக்கும் விநாயகர் வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய அல்லல்கள் எல்லாமே நீக்கி நல்ல ஒரு அனுகூல பலன்களை வந்து இந்த ஆனைமுகத்தோன் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு பல நல்ல பலன்கள் வந்து சேரும்.